கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த அரசு தோட்டக்கலை கல்லார் பழப்பண்ணையை மூடாமல் தொடர்ந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து விடுமாறு மேட்டுப்பாளையம் தாலுகா சிஐடியு பொது தொழிலாளர் சங்கம் மற்றும் அனைத்து கட்சி பொதுமக்கள் சார்பாக உயர் நீதிமன்ற நீதிபதிகளிடம் கோரிக்கை மனு அளித்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் கல்லார் பழப்பண்ணை யானைகள் வழித்தடம் சம்பந்தமான வழக்கினை விசாரிக்கும் மாண்பமை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் திரு சதீஷ்குமார், திரு பரத சக்கரவர்த்தி ஆகியோர் அடங்கிய பெஞ்ச், இவர்களுடன் அரசு வழக்கறிஞர் திரு முகமது சாதிக் மற்றும் வழக்கறிஞர்கள் திரு மோகன், திரு ராகுல் பாலாஜி, திரு சந்தானராமன் ஆகியோர் அடங்கிய குழுவினை நியமித்தனர். மேற்படி இக்குழுவினர் இன்று கல்லார் பழப்பண்ணையை ஆய்வு செய்ய வந்தபொழுது மேட்டுப்பாளையம் தாலுகா சிஐடியு பொது தொழிலாளர் சங்கம் சார்பாக மேட்டுப்பாளையம் தாலுகா பொதுச் செயலாளர் எஸ் பாஷா மற்றும் நிர்வாகிகள் மேட்டுப்பாளையம் கல்லார் பழப்பண்ணையை மூடாமல் பாதுகாக்க மற்றும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு பழப்பண்ணையை திறந்துவிடக் கோரி கொட்டும் மழையிலும் காத்திருந்து கோரிக்கை மனு அளித்தனர். மேலும் இந்த நிகழ்வுக்கு மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.கே. செல்வராஜ், தமிழக வியாபாரிகள் நலச்சங்கம், தனியார் வேளாண்மை கல்லூரி மாணவர்கள், அனைத்து கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், சமூக நல ஆர்வலர்கள், நம்ம மேட்டுப்பாளையம் சமூக நல தோழர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் தங்கள் குடும்பத்துடன் வந்திருந்தனர். இவர்கள் நூற்றாண்டு பழமை வாய்ந்த கல்லார் பழப்பண்ணையை மூட வேண்டாம், பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்துவிடக் கோரியும், இங்கு விளையும் பழங்கள் தனி சுவையுடனும் தரம் குறையாமல் உள்ளதும், குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு அம்சங்களும் மற்றும் வேளாண் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு ஆராய்ச்சி இடமாகவும் உள்ளதால் கல்லார் பழப்பண்ணையை பூங்காவை தொடர்ந்து இயக்க வேண்டும் என்று மாண்பமை உயர் நீதிமன்ற நீதிபதிகளிடம் கோரிக்கையை முன்வைத்தனர். மேலும் இந்த நிகழ்வுக்கு வேளாண் துறை கோவை மாவட்டம் மற்றும் நீலகிரி மாவட்ட அதிகாரிகள், அலுவலர்கள் மற்றும் கல்லார் பழப்பண்ணை அலுவலர்கள், பணியாளர்கள், கோவை, மேட்டுப்பாளையம், சிறுமுகை பகுதியைச் சேர்ந்த வனத்துறை அதிகாரிகள், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் பங்கு பெற்றனர்.